நிறைய பேருக்கு திருமணம் தாமதமாறுதே அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க ஜோதிடரை பார்க்க வரும்போது எல்லாருக்கும் சீக்கிரம் ஆயிடுது, என் பையனுக்கோ என் பொண்ணுக்கோ மாத்திரம் ரொம்ப தாமதமாறுதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஆதங்கம் புரியும். உண்மையிலேயே தாமதமான திருமணத்துக்கு ஒரு 4-5 ஜாதக அமைப்புகள் இருக்குது. செவ்வாய் தோஷம் அதில் ஒன்று. செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம். இன்னும் குறிப்பாக 7, 8 இருந்தால் 100% செவ்வாய் தோஷம்னு சொல்லப்படுகிறது. 7, 8 செவ்வாய் தோஷம் இருந்து அது நிவர்த்தி ஆகிறதுக்கு செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது அந்த செவ்வாய் குரு சூரியன் சுக்கிரன் போன்ற பார்வை பெற இந்த மாதிரி ஒரு 32 நிவர்த்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ராகு கேது சர்ப்ப தோஷம் அல்லது நாகதோஷம், இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கும் தாமதமாக திருமணம் நடக்கும். அதாவது 1, 7, 2, 8 ராகு கேது இருந்தால் சர்ப்ப தோஷம். அதே மாதிரி ராகு கேது ஒரு சைடில் எல்லா கிரகங்களுமே இருந்தால் கால சர்ப்ப தோஷம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பொதுவாக தாமதமாக திருமணம் நடக்கும். இன்னொரு புணர்ப்பு தோஷம்னு ஒன்று இருக்குது. சனி சந்திரன் பார்வையானது புணர்ப்பு தோஷத்தை தரும். அது குறிப்பாக சமசப்தமமாக சனியும் சந்திரனும் இருந்தால் மிகப்பெரிய தோஷம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுவும் ஒரு தாமதமான தோஷத்தை தருகின்ற, தாமதமான திருமணத்தை தருகின்ற தோஷம். அதே மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்தாலோ, சனி செவ்வாய் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்றாலோ தாமதமாக திருமணமாகும். இந்த இடத்துல முக்கியமாக நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். இவங்களுக்கெல்லாம் தாமதமாக திருமணம் ஆறுதேன்னு வருத்தப்படாதீங்க. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது அவங்களுக்கு தாமதமாக திருமணம் ஆறது தான் மிக மிக சிறப்பானது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு திருமண பக்குவம் வருவதற்கு சற்று கால தாமதம் ஆறுது அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர திருமண தாமதம் அல்ல. அவங்களுக்கு சின்ன வயசுலேயே நீங்கள் திருமணம் பண்ணி வச்சிங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் திருமண வாழ்க்கை பாதிப்படையக்கூடும். அதனால் இந்த மாதிரி தாமதமாச்சுன்னு வருத்தப்படாதீங்க. அந்த ராகு கேதுவுக்கு தோஷத்துக்கு ஏதாவது ராகு கேது பரிகாரம் பண்ணிங்கன்னா உடனே அந்த திருமணம் நடைபெறும். திருமண தாமதம் கவலைக்குரியதல்ல. இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கும்போது தாமதமான திருமணமாக இருந்தாலும் நல்ல வாழ்க்கை அமையறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும். நிச்சயமாக அவர்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.